ஹாய், எங்க மாமிக்கு மண்டோ எல்லாம் ரெடி ஆகுறாங்க, வாங்க பார்க்கலாம். அக்கா.
ஹாய் தியா, ரெடி ஆயிட்டீங்களா?
ம், தலை மட்டும் தான் சீவணும்.
அதிரை, நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? ஹாய்.
சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம். எங்க அம்மாச்சி முதல்ல பாருங்க.
சோறு போடுறாங்க, வாங்க வாங்க, சோறு சோறு சோறு.
அம்மாச்சி வேலையெல்லாம் நடக்குதா? வாங்க பார்க்கலாம். அங்கிள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இருமா, அப்புறமா அப்புறம் பெருக்கலாம், பெருக்காத, அப்புறம் பெருக்கலாம்.
அங்கிள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேரட் ஒன்று கையில எடுத்துக்கோ.
கேரட் கேரட் வெட்டுறோம்.
ம்.
Carrot carrot carrot
carrot எடுத்துக்குமா?
Carrot ஒன்று.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம். என்ன தாத்தா பண்றீங்க?
சோறு சோறு சோறு.
இவர்கிட்ட கேட்டு தப்பா போச்சு. நாங்க பிரபு அப்ப என்ன ப என்ன பண்றது? வெளியில அவ்வளவு வேலை போயிட்டு இருக்கு, நீங்க என்னப்பா பண்றீங்க?
டயர்டாக இருக்குதுன்னு ஒரு பிளாக் காஃபி சாப்பிட்றோம்மா.
அப்படியே தாத்தா பாருங்க, எந்த கவலையுமே இல்லாம ஜாலியா இருக்காரு தாத்தா. பக்கத்துல ஒரு வாயாடி கட்டிட்டே இருக்கு, என்னன்னு பார்க்கலாமா? அது என்ன பண்ற? மாப்பிள்ள ரெடியா? ரெடியா? மாப்பிள்ள ரெடியா?
மெயின் ரெண்டு கேரக்டர்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
எவ்வளவு ஜாலி ஆயிடுச்சு பாக்குறதுல.
வீடியோ எடுக்கணும், நான் வீடியோ எடுக்கணும்.
என்ன சுவாதி ரெடியா? ரெடி. எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ஒரு வழியா ஹேமா வீட்ல இருந்து எல்லாம் வந்துட்டாங்க. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எப்படி அங்கிள் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. சேனல்லாம் பார்ப்பேன் அடிக்கடி.
ஆ, எல்லாரும் யூடியூப்ல அப்படியே போய் பாத்துக்கலாம் உங்களை.
Minnal family வரோம்.
ஏய் தம்பி திரும்புடா. ஹாய். நீங்க என்ன பண்றீங்க தியா? பிரௌனி கூட விளையாடுறீங்களா? ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? இந்த மேக்கப்லாம் முடிஞ்சிச்சா? என்ன ஹேமா மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்க? உங்க மாமி ஃபுல்லா ரெடி ஆயிட்டாங்க. இதான் பேக்குடு மாமி. நில்லுமா. ம், கியூட்.
ரெடி ஆயிட்டீங்களா நீங்க? மே பிஸியா வேலை செய்யற மாதிரியே செய்வாங்க. ஆனா இவங்க தான் வேலை செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஆமா, அதுதான் சொல்றேன். இவங்க வந்து எங்க சின்ன மாமி, வேலை செய்வாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்க. அதை பின்னாடி இருக்கிறா பார் ஆக்ட்ரஸ்.
கத்தி ஓப்பன் பண்ணாத.
வெளியில அவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, இங்க என்ன நடக்குது? ஆ கொஞ்சங்க ஃபுல்லா முடிஞ்சிருச்சா? ஏய் ஜட சூப்பரா இருக்கு பேபி. ஐயோ சாரி.
யார் இது உள்ள மாட்டிக்கிட்டாங்க?
She so cute. அழகா இருக்கு ஒயிட் சாரி. ஆஷியா கட்டினாங்க? ஆ ஆஷி கூப்பிட்டு வரல. ம்
அம்மா இப்படி போ.
பாப்பா
சோத்து கலந்து தேய்ச்சி பார் பார், அப்படியே அப்படியே அப்படி இல்லை நேரா தர்மா. ஆ கையெழுத்து கும்பிடு. திரும்ப. ஆமா யாரும்மா தம்பி? இதான் அம்மா புள்ளி பிடி, இங்கே பிடி, இது மாதிரி இங்கே பிடிக்கணும். தனியால் ஊத்துற மாதிரி. ஆ
நான் இங்க புடிச்சுக்கிறேன்ல, அந்த வந்துட்டேன் இல்ல இதுல. ஆ ஊத்து ஊத்து.
இருமா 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 இருமா.
ஆ நீ
அடுத்த கூட இந்தா இந்தா இளநீர் இருந்தாம்மா.
ஒருத்தர் புடிச்சுங்க, ஒருத்தர் வாங்கி கொடுங்க. ஒருத்தர் பாலாயில மட்டும் மட்டும் கொடுங்களேன். எல்லாமே குண்டா நாடாது ஊத்துறீங்களா?
கொஞ்சம் விடுப்பா நீ.
ஆ
அவங்களாண்டு கூட, அவங்களாண்டு கூட. யார் பால் ஊத்துந்த? பால் கொடு.
பால் ஊத்துறப்போ
ஆ பிடிச்சிக்கோமா, உசாரா பிடிச்சிக்கோ. ஆ இந்த நீ விட்டியா? நீ விட்டியா? ஆ போ, எட்ட வா எட்ட வா. பாலா? ஆ விடு.
பால் ஊத்தல எல்லாருமே.
ஆ
குடி குடி அம்மா.
எத்தனை பேர்? மூணு பேர் ஆச்சு. மூணா நாலா?
ஆ ஊத்து.
நாலு பேர். அதான் இன்னும் ஒரு மூணு பேர். ஆ ஊட்டுமா, பால் ஊட்டுமா.
ஆ ஒன்பது பேர் ரொம்ப நேரம் குழந்தைய குனி வச்சு.
அஞ்சு பேர் ஏழு பேரோட முடிச்சுக்கோங்க.
இந்தா அடுத்தவங்களாண்டு கூட.
ஐயா இது ஊத்து, இளநீர் ஊத்து.
அடுத்த
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துறேன்.
கரெக்டா ஊத்த வரல.
இந்தா.
பால் ஊத்து, பால். ஆ, இது ஊத்து.
ஆ ஆ ஆ.
ஊந்துச்சு ஊந்துச்சு.
அஞ்சு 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 பேர், அஞ்சு பேர். ஆ ஊத்துமா.
ஊத்துப்பா, பாலை ஊத்துமா.
ஆ ஊத்து.
நீங்க வாங்கி ஊத்துங்க, நீங்க வாங்கி
ஊத்துப்பா, புடி ஊத்துமா. ஏமா
ஏம்மா, அண்ணாண்டு போம்மா.
இந்த ஊத்துமா, புடி ஊத்துமா.
மூணு, ஒன்று ஊற்றியாச்சு, ஒன்று ரெண்டு ஊத்து. சீக்கிரம் வா.
ஊத்து.
இந்தா இந்தா, அப்படி அப்படியே அப்படி. ஆ ஊத்து ஊத்து. இதோ, இதோ. ஆ ஊத்து. இன்னொரு வாட்டி. ஆ.
தண்ணி இளநீரே எடை போய் ஊத்திக்குது.
இந்தாம்மா.
அஞ்சு பேர் ஊத்துப்பா, ஏம்பா சும்மா.
பாலடை எங்க இருக்குது?
குடிமா.
இப்பதான் அக்கா ஊத்துதா?
ஊத்து. ஊத்துமா.
அந்த தண்டுக்கு நேரா புடிச்சாதான்.
ஆ ஆ.
ஆ சரி, ஊத்து. ஆளுக்கு ஒரு சாசனம் ஊத்துமா. ஆ அப்படி ஊத்து. ஆ ஊத்து.
மூணு. இந்தாம்மா இந்தாம்மா.
எத்தனை பேர் ஆயிடுச்சு? நிறுத்திடுங்க.
ஆ இரு.
அவள் தான், அவள் தான்.
ஒன்பது பேர் ஆயிடுச்சாக்கா?
இரு இரு. இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு பேர்.
அதான் அவங்க அம்மா.
இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
இப்படி நடு சந்தில் பிடி விடுப்பா. இறங்கி பிடிச்சா தானே.
ஆ ஆ விடு. இந்தா இந்தா இந்தா.
என்னால ரொம்ப நேரம் ஏமா குடிக்குது, என்னால வேற குடி.
ஆ இவங்க அஞ்சு.
விடு விடு, கீழே தாளு. இது இளநீர் இருக்கு.
சரியா போச்சாப்பா?
ஏழா? ஏழு கணக்கு.
ஏழு. இவங்களாட ஏழா?
ஆ அவங்க அம்மாவோட ஏழு.
இன்னும் ஒரு ரெண்டு பேரு.
பாப்பா ஏழு போதாதா? ஏழு போதும்.
ஏம்மா, ஊத்து ஊத்துமா, மொத்தத்தையும் ஊத்துமா. ஏழு போதும், ஊத்துமா.
ஊத்துமா மச்சான்.
ஊத்து, மொத்தம் ஊத்து.
ஊத்து. அவ்வளோதான். ஆ.
இந்தா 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 இந்தா.
ஊத்து. ஆ அதை ஊத்துங்க.
இந்தா இந்தாம்மா, இந்த புடிமா. ஏம்மா, கொஞ்சம் ஏந்திரு, ஏந்திரு, நில்லு.
எடு.
இரு, அப்படியே அப்படியே.
இல்லை இல்லை, அப்படியே வை, அப்படியே வை.
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் நில்லுமா. எடுத்துருமா.
ம்.
கொஞ்ச நேரம் நில்லு.
இந்த அரிசி அப்படிக்கா போடு அரிசி. அங்க வை அரிசி க தென்னை மேல. ஆ
அது இல்லை, அங்க வாழை வை.
பண்ணு.
ஆ அரை அரை.
ஸ்பீடா பண்ணுடா. எங்க வலிக்குது? இன்னும் பண்ணு.
ஆ அரை ஆ ஓடி.
ஆ அறுத்துக்குச்சு, ஒரு சைடு அறுத்துக்குச்சு.
வாமா வாமா.
ஒரு சைடு அறுத்துக்குச்சு தம்பி.
ஏம்மா வா. இப்படியே வரணும். தள்ளிக்கணுமா தள்ளிக்கணுமா. வச்சு போ, அறுத்துன்னு போ.
அப்படியே வச்சுன்னு போ.
போ போ போ. இந்தா இந்தா நில்லு.
இருமா இருமா, அந்த நூல் போ போ போ.
போ, இந்தா இந்தா போ போ.
அம்மா ஸ்டாண்டோட அப்படியே எடுத்துக்கு வா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பொறுமையா போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா, இடம் இல்லை. Okay okay.
இதான் அவருதான் அவருதான்.
இதான் மாமா, அவங்க மாமா போறாங்க, அவங்க மாமா மாமி. ஏய் நீ ஃபிளாஷ் அடிச்சோடனே இந்த ஆஃப் ஆயிடுச்சுடா. அட்ஜஸ்ட் பண்ணி போயிடு பாப்பா. அதை
சொல்லு.
கொஞ்சோண்டு வாங்க யாருக்குன்னா
கார்கோல் பக்கெட்ல ஃபில் பண்ணல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எல்லாம் மாமிங்களும் நேரா பாத்துக்கோங்க. அப்படியே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் இவங்கெல்லாம் பார்க்க முடியும். வைக்கணும்.
சரி வச்சுங்க, வை வை வை. பாருங்க, ஒன்றும் வைக்கல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க. கொஞ்சம் ஓகேண்ணா. இல்லைங்கக்கா. அம்மா நில்லுங்க, அம்மா அப்படியே நில்லுங்க. அம்மா இங்க பாருங்க. ஓகே பாருங்க.
வா வா வா.
ஒரு நிமிஷம். இங்க பாருங்க.
ஏமா உங்க அண்ணன் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிறாரு? அபி
ஏம்பா அக்கா அக்கோ விஜயா விஜயா ஆறு கூட ஆறு கூட
காலையில வாங்க.
அப்படியே தெளிச்சிட்டே இங்க பாருங்க.
அக்கோ அக்கா அக்கா
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அம்மா அங்க அங்க
நல்லா நல்லா கனமா ஏத்து கல்புரம். அக்கா இந்த பக்கம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும். ஆ நீ பொடிமா.
பாட்டு பாடு சத்யா.
பாட்டு பாடு அம்மா.
ஏமா பாட்டு பாடு நீ. ஆ.
எஸ். டேய், இதெல்லாம் பதிவாயிடும்.
மங்களம் மங்களம் பாட்டு.
ஓகே.
ஆ.
வருவாங்க இரு, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இருப்பாங்க இருவா. ஐயோ, தண்ணி குடிக்கும் போது தான் வந்தேன். அண்ணன் தங்க பொண்ணு அம்மா விட்டுட்டு சாப்பிட்றானா?
யூடியூப் சேனலுக்கா?
நம்ம எடுக்கலாம். ஆமா, இன்னைக்கு நடந்த என்ன தம்பி பொண்டாட்டியோட சீமந்த ஃபங்க்ஷன்ல ஃபுல்லா சாப்பாடு, கேட்டரிங் ஒர்க் எல்லாமே அண்ணன் தான் செஞ்சாரு. சாம்பார், வத்த குழம்புல இருந்து எல்லாமே செம்ம டேஸ்டியா இருந்துச்சு. ஸோ அண்ணனுக்கு வந்து எதுனா ஒரு கிஃப்ட் தரணும்ல, கொடுத்துடலாமா? அண்ணனுக்கு தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா.
நான் வந்து சொந்தமாக கேட்ரிங் வச்சு நடத்திட்டு இருக்கேன். கேட்ரிங் நேம் வந்து வந்து Sai catering service. My location வந்து வந்தவாசி. வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணவும் நாங்கள் சிறந்த முறையில் பண்ணி தருவோம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Nine eight four double three zero six two eight zero.
தேங்க்யூண்ணா, thank you so much. Bye.
Brownie bye bye சாமி பாய். எல்லாருக்கும் பாய் பாய் பாய். பார்த்து போயிட்டு வாங்க. நான் இந்த ஊரால. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பாப்பா ஆறு மணிக்கு மேல கூப்பிட்டு வரோம். ஆ சரி. யாரு? பாய் பாய். இவர் அப்பா எதுல போறாரு? பாய் அபி பாய். ஹேமா ஹாப்பி ஜேர்னி. ஏய் எல்லாம் பாய் காமிங்க.
பாய்டா,
பாய்டா குட்டி, ஒன்றும் இல்லை என்ன ஜாலியாரு. பாப்பா பாப்பா பத்திரம். Take care. Bye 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 bye.